அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் பிளான் பண்ணது வந்து வேறு இடம், ஆனால் போனது கிருஷ்ணகிரி தர்காக்கு தான். அதை பற்றின விலாக்ஸ் தான் இது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அந்த பிளேஸ் இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், எனக்கு தெரியாது யாரோட ஹவுஸ்னு. ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே அந்த வீடு. பனானா ட்ரீ இருக்குது, அப்புறம் ஃப்ளவர்ஸு, என்ன ஃப்ளவர்னு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா கஸ்டர்ட் ஆப்பிள் ட்ரீ இருக்குல்ல, அது இங்கே இருக்குது பாருங்கள். அதுக்கு பின்னாடி மலை வேறு,
அதுக்கு ஆப்போசிட் வந்து இந்த பிளேஸு. அந்த பிளேஸே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
கண்ணை பாருங்களேன், ஒரே தூக்கமாக இருக்குது எனக்கு, முடியல. எப்போடா வீட்டுக்கு போகணுன்னு இருக்குது. இப்போ தான் வந்து இறங்கணும். இது வந்து கிருஷ்ணகிரி தர்கான்னு சொல்லுவாங்க, அங்கே தான் இறங்கியிருக்கோம். இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் வந்ததே வந்து சுற்றி பார்க்கத்தான். I have all the respects for, என்ன சொல்கிறது, வலி அலி அவங்களுக்கெல்லாம் என்னோட ரொம்ப ரெஸ்பெக்ட்டு. பட் வந்து நான் இறைவனை தவிர வேறு யாரையும் வந்து நான் இது பண்ணுறதில்ல. ஸோ தர்காக்குள்ளே என்ட்ரி ஆகிறேன். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ்.